என் அடியான் என்னை நோக்கி ஏந்துகின்ற கைகளை வெறும் கையோடு அனுப்ப நான் வெட்கப்படுகின்றேன். ஆனால் அவன் கேட்க கஞ்சத்தனம் காட்டுகின்றான் என்று அல்லாஹ் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். உங்கள் தேவைகளை அல்லாஹ்விடமே கேளுங்கள். தேவைகளை நிறைவேற்றித் தர அவன் காத்திருக்கின்றான். தன் அடியான் கேட்கின்ற பிரார்த்தனைகளை அங்கீகரிப்பதை அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி இருக்கின்றான். கேட்டால் கொடுப்பேன் என்பது தான் விதி. உதுஊனி அஸ்தஜீபு லக்கும், என்னை அழையுங்கள், நான் பதிலளிக்கிறேன் என்கிறான் அல்லாஹ். என்னை படைத்தவனே என்று அழைத்து கேளுங்கள். என் தாயை விட இரக்கம் கொண்டவனே என்ற அன்புணர்ச்சியுடன் கேளுங்கள். என் எஜமானனே என்ற அடிமை உணர்வுடன் கேளுங்கள். அழுது கேளுங்கள், பணிவோடு கேளுங்கள், முறையிட்டு கேளுங்கள், உரிமையோடு கேளுங்கள். அவன் உங்கள் முன் நிற்கின்றான். உங்களை அவன் பார்த்து கொண்டிருக்கின்றான். உங்களது தேவைகளை அவன் செவியேற்கின்றான். இதோ இங்குதான் இருக்கின்றான். உங்கள் பிடரி நரம்பை விட சமீபமாக இருக்கின்றான். நஹ்னு அக்ரபு இலைக மின் ஹப்லில் வரீத் என்ற உணர்வோடு கேளுங்கள். கேட்டால் கொடுப்பேன் என்பதுதான் அல்லாஹ்வின் விதி. ஆனால் நீங்கள் கேட்டும் கிடைக்கவில்லையா? அதற்கு சில காரணங்கள் இருக்கின்றன. கேட்ட துஆவை வைத்து உங்களுக்கு நேரவிருந்த ஒரு ஆபத்திலிருந்து அவன் உங்களை பாதுகாத்திருப்பான். அல்லது அதனை விட சிறந்ததொன்றை சரியான நேரத்தில் தருவதற்காக தாமதப்படுத்தியிருப்பான். அல்லது அந்த பிரார்த்தனைகளை நன்மைகளாக மாற்றி நாளை மறுமையில் தர சேமித்து வைத்திருப்பான். நாளை மறுமையில் ஒரு அடியான் இவ்வுலகில் தான் செய்த அமல்களின் நன்மைகளை எல்லாம் எடுத்துக் கொள்வானாம். எடுத்த பின்னரும் அங்கே மலை அளவு நன்மைகள் குவிந்து கிடக்கும். அல்லாஹ் சொல்வானாம், ஏ அடியானே, இதுவும் உனது நன்மைகள் தான், எடுத்துக்கொள் என்பானாம். அந்த அடியான் சந்தேகத்தோடு கேட்பானாம், யா அல்லாஹ், இது என்னுடையதா? இவ்வளவு நன்மைகள் பெற உலகில் நான் எந்த அமல்களையும் செய்யவில்லையே என்று சொல்லுவான். அப்போது அல்லாஹ் கூறுவான், உலகில் நீ கேட்ட தேவைகளை எல்லாம், உன்னுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் அங்கு தராமல் இங்கு தருவதற்காக நான் தான் சேமித்து வைத்தேன். இதோ எடுத்துக்கொள், உன்னுடைய நன்மைகள் தான் இவை அனைத்தும் என்று அல்லாஹ் கூறுவான். இதனை கேட்ட அடியான் மகிழ்ச்சியின் உச்சத்தில் அழுது கொண்டே, யா அல்லாஹ், உலகில் நான் கேட்ட எந்த துவாவும் அங்கீகரிக்கப்படாமல், என் துவாக்களை கொண்டு எந்த ஆபத்துக்களையும் என்னை விட்டும் நீக்காமல் அனைத்தையும் இங்கு மறுமையில் பெற்றுக்கொள்ள சேர்த்து வைத்திருக்க கூடாதா என்று கை சேதப்படுவானாம். சுபஹானல்லாஹ். நாம் கேட்கின்ற துவாக்கள் ஒரு போதும் வீணாக போவதில்லை. நிச்சயமாக அவன் எமது துவாக்களை நிறைவேற்றி தரக்கூடியவன், அழைத்தால் பதிலளிக்கக்கூடியவன்.